லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
சேலம் தரணிதரன் அவர் ஒரு வார்த்தையை குறிப்பிடுகிறார். ஜூன் 12 திறக்க வேண்டிய தண்ணீர் ஒரு மாதம் கழிச்சு நீங்க கூட்டமே கூட்டுறீங்க, முன்னாடியே இந்நேரம் கூட்டத்தை கூட்டி இருக்கணும், மேலாண்மை ஆணையத்தை அணுகி இருக்கணும், ஒழுங்காற்று குழுவை அணுகி இருக்கணும், ஜல்சக்தி துறையை அணுகி இருக்கணும், தேவைப்பட்டால் பிரதமரையும் நீர்வளத்துறை அமைச்சரையும் கூட சந்திச்சிருக்கணுங்கிறார்.
இந்த பிரச்சனைக்கு காரணமே இது 150 வருஷம் பிரச்சனையாக இருந்தாலும் இந்த பிரச்சனை வந்து ரெண்டு மாநிலங்களுக்கு இப்படி முத்தி போகிறதுக்கு காரணமே வந்து பாஜக தான். எதனாலனா அவங்களுக்கு வந்து மாநிலங்கள் நலன் இல்லை.
ஒரு கட்சியை மட்டும் எப்படி சொல்றீங்க?
நான் சொல்கிறேன், அவருக்கு ஒரே கேள்வி தான். 2012 இந்த நிதி பகிர்வுல, சாரி, இந்த தண்ணி பகிர்வுல பிரச்சனை வந்தபோது மன்மோகன் சிங் அவர்கள் என்ன தெரியுமா சொன்னார்? 9000 கனஅடி தண்ணி தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆணையை போட்டார். ஏன் இந்த மோடி அவர்கள் அமைதியாக இருக்காரு? மன்மோகன் சிங்கை மௌனம் மௌனம்னு சொல்லிட்டு இவர் தான் எல்லா விஷயத்தையும் மௌனமாக இருக்காரு. ஒன்றிய அரசு சொல்லலாம்ல, இவங்க தமிழ்நாட்டுக்கு இந்த தண்ணி கொடுங்கன்னு, இல்லை மோடி அவர்கள் சொல்லலாம்ல மன்மோகன் சிங் சொன்ன மாதிரி, ஏன் சொல்லல? எதனாலனா தமிழ்நாடை பற்றி நான் தமிழ்நாடு தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு தமிழ்நாட்டில் வந்து பேசிட்டு திருக்குறள் பேச முயற்சி பண்ணிட்டு தமிழ்நாட்டை போட்டு போய் ஒரிசால ரொம்ப தப்பாக பேசுகிறார். இதான் மோடி இரட்டை வேடம், சரிங்களா? இன்னொரு விஷயம், இந்த
சரி, இந்த விவகாரத்துல மேலாண்மை காங்கிரஸ் அரசு அங்க வந்து கை கொடுக்கலங்கிறதான அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு.
இன்னொரு நான் சொல்கிறேன், ட்ரிபியூனல். ஆனால் போன வருஷம் நாம் போராடி தண்ணியை பெற்றோம். முதலமைச்சர் அழுத்தம் கொடுத்தாரு, ட்ரிபியூனலுக்கு போனோம், அழுத்தம் கொடுத்தோம், தண்ணி வந்தது. அப்போ என்ன தெரியுமா சொல்றாரு ஒன்றிய துணை அமைச்சர் பாஜக சேர்ந்த ராஜீவ் சந்திரசேகர், சித்தராமையா அவர்கள் வந்து திமுகவோட அழுத்தத்துக்கு பயந்து போய் தண்ணியை கொடுத்துட்டாரு, இதனால கர்நாடகா கஷ்டப்படுது அப்படின்னு கர்நாடகாவில் பெங்களூர்ல பேசியிருக்காரு. அப்ப கர்நாடகா பாஜக தலைவர் என்ன சொல்லியிருக்காரு, எங்களோட கலந்துரையாடாமல் தண்ணீரை கொடுத்துட்டாங்க, இது ஆணையம் தான் சொல்லி கொடுக்கணும்னு, அதுக்கு பிரச்சனை, சரிங்களா? அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அப்படின்னு ஒரு ஒன்றிய அமைச்சர் சொல்றார், கர்நாடகா சேர்ந்த ஒன்றிய அமைச்சர். அதுக்கப்புறம் இந்த ஞாயிற்றுக்கிழமை பாஜக தலைவர்கள்லாம் காங்கிரஸ் டெப்டி சிஎம் சிவகுமார் சந்திச்சு ஒருபோதும் தண்ணி கொடுக்கக்கூடாது தமிழ்நாட்டுக்கு, கொடுத்ததே அதிகம் அப்படின்னு இருக்காங்க. இன்னைக்கு விஜய் பாஜக கட்சி தலைவர் கர்நாடக தலைவர் ஒரு சொட்டு தண்ணி நம்ம கொடுக்கக்கூடாது தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு பேசியிருக்கார். ஸோ இரட்டை இங்கே பிரச்சனையை உருவாக்குறது யாரு? போன வருஷம் தண்ணி சரியாக கொடுத்தாங்க, கொடுக்கக்கூடாது பிரச்சனையை உருவாக்குறது அங்கே இருக்க பாஜக தானே. ஒரு விஷயம் பாருங்க, அங்கே நேற்று நடந்த மீட்டிங் கூட பாஜகவும் அப்படின்னு நான் சொல்ல, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவும் காங்கிரஸும் யுனைடடாக இருந்தாங்க.
அப்ப அங்க ஆளும் கட்சிக்கு பவர் இல்லை, எதிர்கட்சி சொல்றத ஆளுங்கட்சி அப்படின்னு சொல்ல வரீங்களா?
எது? கர்நாடகா மக்களோட இன்ட்ரெஸ்ட்னு அதை கருதி, சரிங்களா? இங்கே நேற்று நடந்த மீட்டிங் கூட பார்த்தீங்கன்னா குரல் ஒன்றா தான் இருந்தது. ஆனால் இங்கே அதிமுகவுக்கும் சரி பாஜகவும் சரி குரல் வந்து என்னவா இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தா திமுக அரசை குறை சொல்லணும் அப்படிங்கிறதா இருக்குது. ஆனால் நீ இதுவே போய் பாஜக கேள்வி செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க,
இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு எல்லாரும் வந்து ஏகமனதா தானே அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறாங்க. அப்ப அப்படி பார்க்க
ஆனால் நீங்கள் பேசுறது, நீங்கள் பாஜக செய்தி தொடர்பாளர் பேசுறதா இருக்கட்டும், அதிமுக செய்தி தொடர்பாளர் பேசுறதா இருக்கட்டும், எடப்பாடி பேசுறதா இருக்கட்டும், எல்லாமே இப்படி தான். இதே அண்ணாமலை 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே அதிமுக ஆட்சியில் இருந்தபோது, அங்கே பாஜக ஆட்சியில் இருந்தபோது, அவங்க கூட்டணி கட்சி அதிமுக ஆட்சியில் இருந்தபோது என்ன தெரியுமா சொன்னார்? காவேரி பிரச்சனை கேட்டபோது, அது நீங்கள் அந்த முதலமைச்சர் போய் கேட்டுக்கோங்க, என்னை பொறுத்த வரைக்கும் தண்ணி கொடுக்கணும் அப்படின்னாரு. இப்போ வந்து திமுக அரசை குறை சொல்றாரு. அதனால இவங்களுக்கு ஒரு கேவலமான அரசியல் செய்யணும். ஆனால் விஷயம் என்னன்னா, அங்கே போய் தூண்டி விடுறதே இவங்க தான். மேகதாது அணை கட்டுறதுக்கு டிபிஆர் ப்ரிப்பரேஷன் இதை சாங்ஷன் பண்ணது ஒன்றிய பாஜக அரசு, அப்புறம் அங்கிருந்த மாநில பாஜக அரசு. அதுக்கு ஆட்சி முடியறதுக்கு 3 மாசத்துக்கு முன்னாடி அவசர அவசரமா நிதி ஒதுக்கீடு செஞ்சது பாஜக அரசு. இன்னொரு முக்கியமான கேள்வி, இன்னொரு முக்கியமான விஷயம், சரிங்களா? 2 மாநிலத்துக்குள்ளார தண்ணீர்ல பிரச்சனை இருக்கு, சரிங்களா? அப்படி இருக்கும்போது ஜல்சக்தி அமைச்சகத்தை எதுக்காக கர்நாடகா சேர்ந்த ஒருத்தருக்கு நீங்க அமைச்சராக ஆக்குறீங்க சோமண்ணா? இன்னொரு விஷயம், ஜல்சக்தி அமைச்சரவை இப்போ எப்படி பாரபட்சமா செயல்படுமா, பாரபட்சம் இல்லாமல் செயல்படுமா? அது ஒரு கேள்வி. ரெண்டாவது கேள்வி, தேர்தலுக்கும் சில நாட்கள் முன்னாடி, நான் சொல்றது ஒன்றிய அரசு தேர்தல், தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்கிறதும் ஒரு மாதத்துக்கு முன்பு மீட்டிங் நடத்துகிறாங்க, ட்ரிபியூனல் மீட்டிங் நடத்துகிறாங்க. அந்த மீட்டிங்கில் ஏன்னா மேகதாதுவை பற்றி டிஸ்கஷன் வந்ததுக்கு நம்ம அனுமதிக்கல, நான் தமிழ்நாடு சார்பாக பங்கேற்க போனவங்க. ஆனால் மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங் என்ன எழுதியிருந்திருக்காங்க, அதை பற்றி டிஸ்கஷன், அது வந்து அதை பற்றி ஆலோசிக்கிறதுக்கு தமிழ்நாடுலேருந்து வந்தவங்க வந்து ஒத்துழைச்சிட்டாங்க, அனுமதிச்சிட்டாங்க அப்படின்னு பொய் எழுதியிருக்காங்க மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங். எதுக்காக? இங்கே நமக்கு கெட்ட பேர் உண்டாக்கணுங்கிறதுக்காக. இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பாஜக செஞ்சுட்டு இருக்காங்க. எப்படி இதை வச்சும் அரசியல் ரெண்டு
சரி, இதை நீங்க மினிட்ஸ் ஆஃப் the meeting நீங்க சொல்றீங்க. அப்படி இருந்தாலும் நாளைக்கு இங்க இருந்து போனவங்க ஒத்துக்கல அப்படிங்கிறத நீங்க இப்ப வெளிப்படை சொல்றீங்க.
சொல்லியாச்சு.
ஆனா என்னுடைய கேள்வி என்னன்னா,
ஆனாலும் அந்த அளவுக்கு அதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, அதுல இருந்து நமக்கு ஒரு விஷயம் தெரியுது, இந்த ஆணையமே வந்து நான் பார்ட்டிஸ்னா நடக்கல, நான் பார்ட்டிஸ்னா நடக்கல, பார்ட்டிஸ்னா நடக்குது, பார்ட்டிசன் பிஹேவியர்.
செல்வம் நான் உங்களுக்கு நேரம் தரேன். இல்ல
இன்னொரு விஷயம், 2020 மோடி அரசாங்கம் இந்த ட்ரிபியூனலையும் இந்த காவேரி மேலாண்மை ஆணையத்தை எல்லாமே ஜல்சக்தி மினிஸ்ட்ரிக்குள்ளார கொண்டு வந்தாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி அமைதியாக உட்கார்ந்திருந்தார், ஒரு கேள்வியும் கேட்கல. அது ஒரு தவறான விஷயம், சரிங்களா? இப்ப கூட ஒன்றிய அரசு தலையிட்டு தண்ணி கொடுக்கணும்னு சொல்லலாம். நான் சொல்றேன், இந்திய அரசு அமைப்பு சட்டம் வந்து 162, சரிங்களா?
சரி, நீங்க சொல்றபடி ஒன்றிய அரசு உங்களுக்கு இன்னைக்கு கொடுக்கணும்னு நீங்க கேக்குறீங்க.
அதுபடி 2 மாநிலத்துக்குள்ளார தண்ணி பகிர்வு.
மத்திய அரசு அதை செய்யணுங்கிறது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி இருக்கு இல்லையா, உங்கள் கூட்டணி கட்சி விசிகாவுடைய இன்னைக்கு அறிக்கை என்ன சொல்லுது? காங்கிரஸ், அகில இந்திய காங்கிரஸ் தலைமையும் இதை பரிசீலிக்கணும். அவங்க இந்த இரு மாநில பிரச்சனையின் போது இந்த மாதிரியான பிரச்சனையை இன்னைக்கு நம்ம வந்து விட்டுட்டோம்னா மாநில சுயாட்சிக்கே இது பெரிய பிரச்சனையா பேராபத்தா போய் முடிஞ்சிரும். அதனால இந்த மாதிரி பிரச்சனைய காங்கிரஸ் தலைமை இப்பவே பரிசீலனை செய்து கர்நாடகா காங்கிரசிற்கு ஒரு நல்ல அறிவுரையை சொல்லணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க.
இங்க பாத்தீங்கன்னா இங்க இருக்க காங்கிரஸ் தலைவர் இன்னைக்கு அறிக்கை கொடுத்தார், தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் என்ன சொன்னார்? தமிழ்நாடு அரசு பின்னாடி நாங்க நிற்போம், இது திமுகன்னு கூட சொல்ல வேணாம், தமிழ்நாடுக்காக தமிழ்நாடு அரசுக்கு பின்னாடி நிற்போம், அதிமுகவும் சரி பாஜகவும் சரி தமிழ்நாடு அரசுக்கு பின்னாடி நிற்கணும், தமிழ்நாடு மக்கள் நலன் கருதின்னு சொன்னார். இதுல வந்து தேசிய காங்கிரஸ் வந்து ஒரு ஸ்டாண்ட் நியூட்ரலாக தான் எடுத்திருக்காங்க. ஆனா இங்க பிரச்சனை வந்து எங்க கர்நாடகா மாநிலத்துல, மாநில அரசுல, சரிங்களா? அவங்கள போய் அவங்க தண்ணியே விட்டாலும் அவங்கள போய் விடக்கூடாதுன்னு அரசியல் பண்றது பாஜக அரசு, அங்க இருக்கிற பாஜக.
சரிங்களா? அரசியல் அமைப்பு சட்டம் 262, அதில் ஷெட்யூல் 52 என்ன தெரியுமா எழுதியிருக்காங்க? ரெண்டு மாநிலத்துக்குள்ளார தண்ணி பகிர்வுல பிரச்சனை வருதுன்னா ஒன்றிய அரசு தான் அதுக்குள்ளார நுழைஞ்சி அந்த பிரச்சனையை சரி செய்யணும்னு. இது வரைக்கும் ஒன்றிய அரசுலேருந்து ஏதாச்சும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்கா? அது ஒரே காரணம் தான், தமிழ்நாடு மக்கள் வந்து என்ன இருந்தாலும் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு பாஜக நினைக்கிறாங்க. அதனால கர்நாடகாவில் இருக்கிற மக்களுக்கு சாதகமாக செயல்படுறாங்க ஒன்றிய பாஜக அரசு. அதான் எங்களோட குற்றச்சாட்டு. அதை அப்படி பார்க்கக்கூடாது. மன்மோகன் சிங் அப்போ கர்நாடகாவில் தேர்தல் வர சமயத்திலையும் கர்நாடகாவில் காங்கிரஸ் ஸ்ட்ராங்காக இருந்த சமயத்திலையும் ஒரு பிரதம மந்திரியாக இருந்து 9000 கனஅடி தண்ணியை ரிலீஸ் பண்ணுன்னு சொன்னார். ஆனால் இந்த பிரதம மந்திரி இதில் அரசியல் பண்ணுறார். எப்படியும் தமிழ்நாடு மக்கள் வந்து புத்திசாலி மக்கள், நம்மளோட வெறுப்பு அரசியல் இங்கே வேலைக்கு ஆகாது, இங்கே நம்ம எதுவும் வளர்ச்சி பண்ணல.
இல்ல, அதை நீங்க மற்ற காரணங்களுக்கு நீங்க அப்படியான ஒன்றா பார்க்க முடியும். இப்ப இதுல அரசியலை தாண்டி பேச்சுவார்த்தைக்கோ இல்ல யாருமே இதுல தலையிட தேவையில்லையே. தான் தீர்ப்பு சொல்லிடுச்சு, ஆணையம் செயல்பட வேண்டும்.
ஆமாம்,
ஆணையம் செயல்படுறதுல இருக்கிற
ஆணையம் அதாங்க இப்போ தீர்ப்பு வந்துருச்சு. ஆணையம் சொல்லியிருக்காங்க என்னவா தண்ணி கொடுக்கணும்னு, உச்சநீதிமன்றமும் அதான் சொல்லியிருக்காங்க. இப்போ இதை செயல்படுத்தாது யாரு? மாநில அரசு. எது? கர்நாடகா மாநில அரசு. இதை வந்து எது அவங்க சட்டப்படி செய்யணுமோ அதை செய்யல. அப்போ யார் இன்டர்ஃபியர் பண்ணும் சொல்லுங்க? யார் இன்டர்ஃபியர் பண்ணும்? அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லியிருக்கு? இந்த மாதிரி ஒரு மாநிலத்துக்கு தண்ணி வரணும், கொடுக்கல அப்படி என்றால் ஒன்றிய அரசு தான் அதில் இன்டர்ஃபியர் பண்ணணும்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டத்தில் 262 எழுதியிருக்காங்க கிளியரா. அப்புறம் அந்த கடமையை தவறுனது யாரு? ஒன்றிய பாஜக அரசு. நான் உதாரணம் சொல்லிட்டேன், யூபிஏ காலகட்டத்தில் என்ன நடந்துச்சுன்னு. நாம் உச்சநீதிமன்றத்தை அணுகிறோம், ட்ரிபியூனல் அணுகிறோம், நமக்கு என்ன தண்ணி தேவை அப்படிங்கிறத நம்ம வாங்கிட்டோம். அந்த தண்ணியை கொடுக்கணும்னு சொல்லி கர்நாடகாங்கிற மாநிலத்துக்கு சொல்லிட்டாங்க, மாநில அரசுக்கு சொல்லிட்டாங்க. அவங்க அதை செய்யல, சரிங்களா? அப்போ அதை என்ஃபோர்ஸ் பண்ணுற வேண்டிய ரைட் யாருது? ஒன்றிய அரசுது. ஜல்சக்தியோட தலைவர் ஹல்தர் சொன்னாங்கல்ல, அவர் அப்பாயிண்ட் பண்ணுறது யாரு? ஒன்றிய அரசு தானே. அவர் ஒன்றிய அரசுல தானே அங்கே போயிருக்காரு, அவங்க தானே அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. ஜல்சக்தி அமைச்சர் கீழே தானே வருது, ஒன்றிய அரசு கீழே தானே இருக்கு, அவங்க தானே அந்த அழுத்தம் கொடுக்கணும். இதுல ஏன்? ஆனால் என்ன பிரச்சனை, தண்ணியை கொடுத்தாலும் அங்கே பாஜக ஒன்றிய அமைச்சர்கள் போய் கர்நாடகாவில் ஏன் தண்ணி கொடுத்துட்டாங்கன்னு கேட்குறாங்களே, அதான் நீங்கள் மோசமான விஷயம். இதில் அரசியல் பண்ணக்கூடாது, சரிங்களா?
செல்வம் குறுக்கிட்டீங்க.
சகோதரி, இப்போ அந்த திமுக உடைய சகோதரர் வந்து இவ்வளவு பலகீனமா வந்து இதுல போய் அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா இதுல யாருமே தமிழ்நாட்டுக்கு விரோதமா இல்லை. நீங்க அதை முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. எந்த அரசியல் கட்சியுமே தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்க கூடாதுன்னு சொல்லல.
பிரதமரை பத்தி சொல்றாரு, தமிழ்நாட்டு பாஜக பத்தி சொல்ல, அவர் பிரதமரையோ ஜல்சக்தி துறை அமைச்சரையோ ஹல்தாரை பத்தி சொல்லி அதுக்கு பதில் சொல்லுங்க.
நீங்க அதனால முதல்ல நீங்க கொஞ்சம் அண்ணா கொஞ்சம் அண்ணா கொஞ்சம் இருங்க. நீங்களே போய் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைமையில ஒரு டெடிகேஷன் வந்து, அதாவது டெலிகேஷன் வந்து கமிட்டி வந்து இதுக்குள்ள பிரதம மத்தியில இருக்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரை சந்திச்சு நீங்க அழுத்தம் கொடுத்திருக்கணும். கர்நாடக முதலமைச்சரை நீங்க சந்திச்சு நீங்க அழுத்தம் கொடுத்திருக்கணும். நீங்களே செய்யல. அதை விட்டுட்டு பிரதமர் பிரதமர் பிரதமர்
செய்ய வேண்டியது பிரதமர். ஜல்சக்திக்கு மேலேயோ மேலாண்மை வாரியத்துக்கு மேலேயோ எல்லாத்துக்கும் மேலே இருக்கிறது பிரதமர்.
சார்
அதை முத வந்து செய்ய வேண்டியவர் செய்யல, நீங்க செய்ய
சார்
சார் நான் கேட்கறது
முடியாதவரை நீங்க சொல்றீங்க.
சரி
ஏன் சார் சொல்ல மாட்டேங்கிறார் மோடி?
அடாவடித்தனம் செய்யறது காங்கிரஸ் கட்சி சார், கர்நாடக காங்கிரஸ் கட்சி அடாவடித்தனம் செய்யறது கர்நாடக அரசு, சித்தராமையா அரசு.
மன்மோகன் சிங் சொன்ன மாதிரி ஏன் மோடி சொல்ல மாட்டேங்கிறாரு? இல்ல இல்ல, ஏன் மன்மோகன் சிங் சொன்ன மாதிரி மோடி சொல்ல மாட்டேங்கிறாரு?
இதை என்ன செஞ்சிருக்கணும்?
மன்மோகன் சிங் சொன்ன மாதிரி ஏன் மோடி
சார்,
காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்
சொல்ல மாட்டேங்கிறாரு? அது ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
கர்நாடக அரசுக்கு
மரியாதைக்குரிய அம்மையார் சோனியா காந்தி அவர்களும் ராகுல் காந்தியும் கண்டிச்சிருக்கணும்.
மன்மோகன் சிங் சொன்ன மாதிரி ஏன் மோடி சொல்ல மாட்டேங்கிறாரு?
செல்வம் செல்வம் இருங்க, அவர் சொல்லிரட்டும்,
அதை விட்டுட்டு நீங்க
இல்ல சார்,
அவருக்கான நேரம்.
தேவையில்லாம பிரதம அமைச்சரையோ மத்திய
ஏன்
3 முறை டாக்டர்
அமைச்சரையோ பேசாதீங்க.
மன்மோகன் சிங் சொன்ன மாதிரி
மன்மோகன் சிங்
இது வரைக்கும் இன்னொரு
ஏன் மோடி சொல்ல மாட்டேங்கிறாரு?
குழுக்கட்டுற நீர்
விஷயமும் சொல்லிடுறேன்.
பேசுவோம் பேசுவோம், செல்வம் இருங்க, இதை அவர் பேசிரட்டும்.
கொடுத்தாங்க.
2013ல காவிரி ட்ரிபியூனல் ஜட்ஜ்மெண்ட்டையே கெசட்ல பப்ளிகேஷன் ஆக்குறது, கெசட் பப்ளிகேஷன் ஆக்குறது மரியாதைக்குரிய அம்மையார் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அதனால நீங்க திமுக நண்பர் பலகீனமான வாதங்களை
அந்த
இல்ல என்ன சொல்லாதீங்க, கேளுங்க.
செய்து பிரிவினையை உண்டாக்காதீங்க.
ஜெயலலிதா அவர்களை கேவலமாக பேசியது உங்க தலைவர் Annamalai.
இருங்க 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 இருங்க, அதெல்லாம் இப்ப பேச வேணாம். இந்த விஷயத்தோட ஃபாலோ அப் மட்டும் பத்தி பேசுவோம். இப்ப தரணிதரன், அதாவது பிரதமருடைய ரோல், காவிரி மேலாண்மை ஆணையத்துடைய ரோல், ஜல்சக்தி துறையுடைய ரோலெல்லாம் இருக்கிறது. அன்றைக்கே நீங்க கூட இப்ப குறிப்பிட்டீங்க, அன்றைக்கு மூத்த பத்திரிகையாளர்கள் SP Lakshmanan போன்றவர்கள் இங்கே குறிப்பிட்டாங்க, எப்படி கர்நாடகாவை சேர்ந்த ஒருவருக்கு நீர்வளத்துறைக்கு வந்து அமைச்சராக பொறுப்பு கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து கேட்டாங்க, இரண்டு மாநிலத்துக்கு பிரச்சனையா இருக்கையில. இதை நம் தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாடு அரசு சார்பாக எப்போது முறையிட்டீங்க? நீங்க எப்ப அதை பிரச்சனையா எழுப்புனீங்க? எப்படி வந்து இரண்டு மாநிலங்களுக்கு இடையே ஏற்கனவே நீர் பகிர்தலில் ஒரு பிரச்சனை இருந்து நீதிமன்றத்துக்கு போயிருக்கும் போது ஒரு மாநிலத்திலிருந்து அமைச்சராக நியமிச்சிருக்கிறதே சார்பு நிலைன்னு தமிழக அரசு அதை சுட்டி காட்டி இருக்கிறதா மத்திய அரசுக்கு?
நாம் சுட்டி காட்டியிருக்கோம். நான் செய்தி தொடர்பாக டிவிலையும் பேசியிருக்கேன், அஃபிஷியல் ஹேண்டில்லையும் நாங்கள் போட்டிருக்கோம். ஆனால் விஷயம் என்னன்னா, ஒரு அமைச்சரை நியமிக்கிறது யாரு? ஒன்றியத்தில் பிரதம மந்திரி. அது அவர் ப்ரெரோகேட்டிவ், சரிங்களா? நாம் சொல்லியாச்சு. ஆனால் விஷயம் என்னன்னா, அப்படி நியமிக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? எங்களுக்கு தமிழ்நாடை பற்றி கவலை இல்லைன்னு அர்த்தம். அதுதான் பிரச்சனை. இதுதான் தொடர்ந்து இந்த நிலை தான் நீடிச்சிட்டு இருக்கு ஒன்றிய பாஜக அரசுல. எங்களுக்கு தமிழ்நாட்டை பற்றி கவலை இல்லை. இது ஒரு விஷயத்துல, எல்லா விஷயத்துலையும் நிதி பகிர்வா இருக்கட்டும், இல்லை வெள்ளம் வந்தால் உதவி செய்யறதா இருக்கட்டும், எதுலையுமே வந்து தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறது. அதுதான் இங்க பிரச்சனை. அவர் எவ்வளவோ பேசினாருங்க. ஒரே கேள்வி, மன்மோகன் சிங் இவ்வளோ தண்ணி கொடுக்கணும்னு அப்ப சொன்னார். தேர்தல் வரத்துக்கு சில மாதங்களுக்கு முன்பு, கர்நாடகா தேர்தல் வரத்துக்கு முன்னாடி 2012 சொன்னார். இவர் ஏன் அமைதியா இருக்கார் மோடி அவர்கள்? ஒன்றிய அவர் தலையீடு சொல்லாமே, சரிங்களா? அதே மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் தான் ட்ரிபியூனல்.
போட்டு சார், ஒரு அனைத்து கட்சி டெலிகேஷன் போய் பேசுங்க சார். நீங்க அதை வந்து எதை விட்டு ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
விபி சிங்கும் கலைஞர் இருந்த போது தான் அந்த ட்ரிபியூனல் வந்தது 1990ல.
குறை சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க, செயல்படுங்க. ஜூன் மாசமே நீங்க அனைத்து கட்சி கூட்டத்தை போட்டிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது
ஏங்க அதான் போன வருஷம் தண்ணி வந்ததுல, சரி நான் கேட்கிறேன், போன வருஷம் தண்ணி வந்ததுல எதுக்காக உங்க ஒன்றிய துணை அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் கர்நாடகாவை சேராதவர் பெங்களூர்ல போய் பேசுறாரு?
சார். போன வருஷம் முந்தன வருஷம் காவிரி பிரச்சனை இவ்வளவு சிக்கலுக்கு வர்றதுக்கு காரணமே திமுக சார்.
ஏங்க எதுக்குங்க உங்க ஒன்றிய அமைச்சர் கர்நாடகாவை சேராதவர் கேரளால சேர்ந்தவர் திமுக அழுத்தத்துக்கு பயந்து போய் சித்தராமையா தண்ணி கொடுத்தா எதுக்காக பேசணும்?
காவிரி பிரச்சனை இவ்வளவு சிக்கல் ஆகிறதுக்கு காரணமே திமுக தான்.
இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. இல்ல இது கரெக்டான கேள்விதாங்க.
இல்ல, ரெண்டு பேரும் பேசுறதுனால இதற்கு தீர்வு எட்ட
வேண்டாம்,
ஏங்க சரிங்க, இல்ல இல்ல
போறது இல்ல. இப்ப என்ன
நீங்க அரசியல்
மேடம் ஒரே விஷயம்.
கேள்வினா, அவர் ஒரு கேள்வி கேட்கிறாருல, அதுல
ஆக்காதீங்க.
இல்ல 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 நான் பேசுறேன் ஒரே செகண்ட்.
ஜூன் 12 இருங்க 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 ஜூன் 12 திறக்க வேண்டிய தண்ணீர் திறக்கல, ஒரு மாதம் கழித்து ஏன் இந்த கூட்டத்தை கூட்டுறீங்க, முன்னாடியே கூட்டியிருக்கலாமேன்றது ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா?
இல்ல ஒரே பிரச்சனை இல்ல கேளுங்க மேடம், ஒரு விஷயம். இல்ல இல்லைங்க இப்ப இது ரெண்டு சரி இல்ல இல்ல இங்க கேளுங்க. இல்ல இல்ல அது வாங்க அது அது இல்ல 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 இப்ப என்ன வேணாலும் அவங்க வந்து சொல்லலாங்க. இந்த பிரச்சனையை வந்து தூண்டி விடுறது பாஜக, அதை வச்சு குளிர் காயறாங்க, தமிழ்நாடு மக்களுக்கு தண்ணி போகக்கூடாதுன்னு. நான் கேட்கிற கேள்வி, இது பிரச்சனை வந்து எந்த அரசு வந்தாலும் இருக்குன்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும், கர்நாடகான்னு ஒரு மாநிலம் இல்லாத போது இந்த பிரச்சனை சொல்லி படிக்கிறதுங்க, அமைதியா இருங்க.
சொல்லுங்க பாப்போம்
ஆனால் கர்நாடகாவே சேராத ஒரு அமைச்சர், கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர், பாஜகவோட துணை ஒன்றிய அமைச்சர், எதுக்காக பெங்களூர்ல போயிட்டு தண்ணியை ஃபுல்லா திறந்து விட்டதுக்கு அப்புறம் ஏ அமைதியா இருங்க, அமைதியா இருங்க
சார். அன்னைக்கு சொல்லாதீங்க சார். இன்னைக்கு இந்த வருஷம்
இருங்க, அவர் பேசிரட்டும்.
முதலமைச்சர் ஏங்க
செல்வம் சார்,
2024 ஜூலை மாசம் பேசுங்க சார்.
பதட்டப்படாதீங்க, ஏங்க அமைதியா இருங்க.
செல்வம் சார் நீங்க அமைதியா இருங்க, அவர் முடிக்கட்டும்.
31 டிஎம்சி தண்ணி வேணும்.
ஏங்க தமிழ்நாட்டு
இல்ல நீங்க
நீங்க பேசும்போது நாங்க யாராவது பேசணுமா?
எதுக்குங்க அவரு
இருங்க, அமைதியா இருங்க, அவர் பேசிரட்டும்.
நாகரிகமா பேசுங்க, குடிச்சிட்டு பண்ணாதீங்க.
நீங்க அமைதியா இருங்க
செல்வம் செல்வம்
அந்த இல்ல இல்ல இல்ல
இதயசெல்வம் சார், நீங்க அமைதியா இருங்க.
சார் அமைதியா இருங்க, இதயத்துல அமைதியா இருங்க, செல்வம் அமைதியா
குடிச்சு வச்சுக்கிட்டு பேசுங்க.
காங்கிரஸ் தான் காரணம்.
இருங்க, செல்வம் அமைதியா
உங்களுக்கு நேரம் கொடுக்குறாங்க
பிரச்சனைக்கு காரணமே காங்கிரஸ் தான்.
இருங்க,
சகோதரி, உங்களுக்கு நேரம் கொடுக்குறாங்க, அந்த நேரத்துல பேசுங்க.
இல்ல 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 இல்ல
அமைதியா இருங்க.
இந்த பதட்டத்துல என்ன தெரியுதுன்னா அவங்க உண்மைகள் இங்க உடைக்கப்படுது அப்படிங்கிற பதத்தை தான் பேச விட மாட்டேங்கிறாங்க.
சரி, நீங்க வாங்க, விஷயத்துக்கு வாங்க, விஷயத்துக்கு வாங்க, விஷயத்துக்கு வாங்க.
ஆனா விஷயம் என்னன்னா, கேரளாவை சேர்ந்த துணை ஒன்றிய அமைச்சர் அங்க போயிட்டு கர்நாடகாவில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கண்டு பயந்து அழுத்தத்தில் தண்ணீரை கொடுத்து விட்டார் அப்படிங்கிறார்.
மாத்தி மாத்தி போடாதீங்க. என்ன சார் வேற எவ்வளவு விஷயம் இருக்கு?
எதுக்காக இந்த மாதிரி பிரச்சனையை தூண்டுறீங்க? ஆணையம் சொல்லியிருக்கு, அந்த தண்ணியை அவங்க கொடுத்துருக்காங்க. எதுக்காக இந்த பிரச்சனையை தூண்டணும் அப்படின்னா என்ன? இந்த ரெண்டு மாநிலத்துக்குள்ளாரையும் பிரச்சனை இருக்கணும், அதுதான் விஷயம்.
ஐயா தியாகி எவ்வளவு அருமையா நியாயமா பேசுறாங்க, அத மாதிரி பேசுங்க சார்.
அங்க கலவரம் ஏற்படணும் அப்படின்னு.
இதை அரசியல் ஆக்காதீங்க, அரசியல் ஆக்காதீங்க
கர்நாடகா ராஜீவ் சந்திரசேகருக்கு என்னங்க சம்பந்தம்? எதுக்கு பேசினாரு? நான் அரசியல் ஆக்கறனா ராஜீவ் சந்திரசேகர் ஆக்குறாரா?
சார்.
நீங்க சொல்லுங்க, ஏன் ராஜீவ் சந்திரசேகர் பேசினாரு அங்க போய்? அவரு கேரளாவை சேர்ந்த ஒன்றிய அமைச்சர், எதுக்காக பேசுறாரு அங்க போய்?
ஏன் என்னைக்கு முந்தா நாள்
சார், எப்ப பேசினாலும் அவங்க வாதத்தை தானே சார் சொல்றாங்க.
ஜூலை மாசம் 31 டிஎம்சி தண்ணி தரல சார்,
வாதம் எதுக்காக பேசுறாருங்கிற,
ராஜீவ் சந்திரசேகர் பேசுனது உண்மைதான், நம்ம பேசுவோம், இருங்க.
அதை பேசுங்க சார். ஏன் முந்தா நாள் பேசினார், நாலா நாள் பேசினார்.
சரி
எதுக்காக பேசுறாரு நீங்க சொல்லுங்க,
இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமே திமுக தான்.
சரி, இப்ப வேற என்ன? சரி
நீங்க சொல்லுங்க எதுக்காக ஒரு
காவிரி வாட்டர் டிஸ்பியூட் இவ்வளவு சிக்கல் ஆனதுக்கு காரணமே திமுக.
செல்வம், நீங்க தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தா நான் ரெண்டு பேருக்கு வாய்ப்பு கொடுக்கணும். நான் இன்னும் ரெண்டு பேருக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ஏற்கனவே தரணிதரன் பேசும்போது முழுமையா நீங்க பேசுனீங்கன்னா எனக்கு அவர்கிட்டையும் ஒன்னும் கேள்வி எழுப்ப முடியாது தரணிதரன்.
எதுக்காக நீ
ஆனா ஒரு பக்கம் வந்து நீங்க ஏன் இந்த ஒரு மாத தாமதம், அந்த இடத்துக்கு வாங்க. ஒரு மாத தாமதம், இது அன்னைக்கே நீர்வளத்துறை கூட்டம் போட்டிருக்கணுமே.
இல்ல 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 நாம வந்து நமக்கு ஆல்ரெடி இந்த இந்த ஆல்ரெடி நமக்கு தண்ணி ரிலீஸ் ஆகணும்னு சொல்லி இது வந்துருச்சுங்க.
ஜூன் 12 தண்ணி திறக்க முடியலன்னா ஏன் இந்த லேட்டு?
அது ரிலீஸ் பண்ணல, நம்ம எல்லா சேனல்ஸையும் எக்ஸாஸ்ட் பண்ணோம், கொடுக்க சொல்லி கொடுக்க சொல்லி இப்போ அனைத்து கட்சி கூட நடந்திருக்கு. ஆனால் நாம் தண்ணி வந்த உடனேயே தண்ணி நமக்கு வரணும்னு சொன்ன உடனே அதை கொடுங்க நம்ம தினந்தோறும் கேட்டுட்டு இருக்கோம். கரெக்டான சேனல் அப்ரோச் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? புரோட்டோகால் படி போயிட்டு இருக்கோம்.
சரி, புரோட்டோகால் படி நீங்க அப்ரோச் பண்ணதுக்கு ஏன் வந்த சரி, தீர்ப்பாயம், மேலாண்மை ஆணையம், ஒழுங்காற்று குழு, இவங்க எல்லாரும் நீங்க அப்ரோச் பண்ணதுக்கு தமிழ்நாடு வந்து இந்த மாதிரி காவிரியில நீங்க தண்ணி திறக்க சொன்னதுக்கு பிறகும் கர்நாடக அரசு திறக்கலன்னு சொன்னதுக்கு என்ன ரிப்ளை கொடுத்துருக்காங்க?
ஆனால் ஒன்றிய அரசு ஒரு மாசமா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ட்ரிபியூனல் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ம் ம் தரக்கிலை. அவங்க வந்து நாங்கள் பதில் சொல்லாததுதான் பிரச்சனை, அமைதியாக இருக்கிறது தான் பிரச்சனை. மன்மோகன் சிங் வந்து மௌன் மோகன் சொல்லிட்டு இந்த ஒன்றிய அமைச்சகத்தில் எல்லாரும் மௌனமாக இருக்கிறது தான் இங்கே பிரச்சனையே. மணிப்பூருக்கும் பேச எந்த பிரச்சனையும் பேசுறது இல்லை. இப்போ விஷயம் வந்து ஏன் மீட்டிங் கூட்டல இந்த மாதிரி திசை திருப்புறாங்க, விஷயம் அது கிடையாது.
சார் என்ன சார் சம்பந்தமில்லாம பேசிட்டு இருக்கீங்க?
விஷயம் வந்து எதுக்கு மீட்டிங்கே கூட்டணும் சொல்லி முடிக்கிறேன் கேளுங்க.
மணிப்பூர்னா கள்ளக்குறிச்சி பேசணும், நீங்க காவிரி வாட்டர் பிரச்சனையை பேசுங்க சார்.
எதுக்கு சொல்றேன் கேளுங்க. இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, நான் பேசி முடிக்கிறேன். நான் கேட்குற கேள்வி ஏங்க ஏங்க இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
என்ன அமைதியா இருக்க? மணிப்பூருக்கு இதுக்கு என்ன சார்? காவிரி வாட்டர் பிரச்சனையை பேசுங்க. மணிப்பூரை பேசினா நான் கள்ளக்குறிச்சியை பேசணும்.
ஏங்க பயப்படாதீங்க, அச்சப்படாதீங்க, இருங்க.
என்ன சார்
அச்சப்படாதீங்க. எப்படி மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க உங்களுக்கு, அதனால நீங்க அச்சப்படாதீங்க,
சரி விடுங்க, அதெல்லாம் இப்ப பிரச்சனை இல்லை சார்,
எல்லாம் வேண்டியதில்லை வேண்டியதில்லை வேண்டியதில்லை.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
நான் அதுல அடுத்த தேர்தல் வரும்போது மக்கள் யார்கிட்ட
ஓட்டெல்லாம் பிரச்சனை. இப்ப நீங்க காவிரி விவகாரத்துக்கு வாங்க.
அதுதாங்க நான் சொல்லிட்டு இருக்கேன்.
இருப்பாங்க பார்ப்போம்.
எப்போ ஆணையம் கொடுக்கணும்னு சொன்னாங்களோ, எப்போ உச்சநீதிமன்றம் கொடுக்கணும்னு சொன்னாங்களோ அப்பயே அந்த தண்ணி வரணும். நாம் டெய்லி கோரிக்கை வைக்கிறோம். அப்போ உடனே என்ன பண்ணியிருக்கணும்? ஒன்றிய அமைச்சகம் ஓ ரெண்டு மாநிலத்துக்குள்ள டிஸ்பியூட் இருக்கு, அரசியல் அமைப்பு சட்டத்தை மதித்து அங்கே 262 எழுதியிருக்க மாதிரி ஆணையிட்டு இருக்கணும். ஃபர்ஸ்ட் அந்த ஆணையை ஹால்டராச்சும் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒன்றிய அமைச்சர் ஜல்சக்தி ஒன்றிய அமைச்சர் பண்ணியிருக்கணும்.
பேசுவோம்
அப்படின்னா பிரதம மந்திரி பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு மீட்டிங் எதனால கூட்டுறோம், என்ன பண்றது, தண்ணியே வரமாட்டேங்குதே அப்படிங்கிறனால கூட்டுறோம். சரிங்களா? மீட்டிங் கூட்டுறது முதல் ஸ்டெப் கிடையாது. தண்ணி கொடுக்கணும், கொடுக்கணும். சரிங்களா? கொடுக்கல அப்படின்னா நம்ம ஒன்றிய அரசு அணுக ட்ரிபியூனல் அணுக போறோம்.
பேசுவோம் பேசலாம்
அதுக்கப்புறம் நம்ம ரெப்ரசன்டேஷன் கொடுக்க போறோம். நீங்க பதிலே சொல்லல அப்படிங்கும்போது அடுத்த கட்டம் என்ன, அதுதான் அது டிஸ்கஸ் பண்றது. இது முதல் ஸ்டெப் கிடையாது. தெளிவா புரிஞ்சு கரெக்ட் இல்லைங்களா? எப்போ ஒரு சிக்கல் சூழ்நிலை ஏற்படுது ஒன்றிய அரசுனால, அப்ப நம்ம கூட்டுறோம்.
பேசுவோம்.